அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை ஏகாதசி திதி பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. உத்திரம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம். மந்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. புதுசா ஏதாவது நீங்க பொன்பொருள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. பழைய நண்பர்களையும் சந்திப்பீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குங்க. சவாலான விஷயங்களை கூட சர்வசாதாரணமாக முடித்து காட்டுவீங்க. ரொம்ப நாள் பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. சாதுரியமா பேசி இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, பார்த்தால் பூனை பாய்ந்தால் புலிங்கிற பழமொழிக்கு நூறு சதவீதம் பொருத்தமானவங்க நீங்க தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா அப்பாவித்தனமா இருப்பீங்க. ஆனா ஒரு வேலைன்னு ஒண்ணு எடுத்து கையில எடுத்து தொடங்கிட்டீங்கன்னா, ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை முடிக்காம எப்பொழுதுமே விட மாட்டீங்க. எளிமைக்குள் வலிமை புகுந்திருப்பது உங்களுக்குள் தாங்க. அந்த வலிமையால எல்லோரையும் வாழ வைப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. நீண்ட நாள் சொத்து பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு சுமூகமாக முடியுங்க. விஐபிகளும் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில இருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் சாதகமாக உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு எல்லா வகையிலுமே சந்தோஷம் உண்டு. வெற்றி செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வேலை சுமையும் கொஞ்சம் அலைச்சலும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆமாங்க, எவ்வளவு காலம் வேணாலும் நீங்க உண்மைக்காக பொறுத்திருப்பீங்க, அன்புக்காக பொறுத்திருப்பீங்க. ஒரு வேலை முடியணும்னா அது கனிந்து வர்ற வரைக்கும் நீங்க காத்திருப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் பொறுமையாக இருந்து பொங்கி எழுந்து சாதிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. இருந்தாலும் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. பூர்வீக சொத்துல ஒரு பகுதியை கொடுத்துட்டு இருக்கிற கடனை பைசல் பண்ணிட்டு மீதி இருக்கிற சொத்தை அடுத்த தலைமுறைக்கு காப்பாத்திட்டோம்னா நல்லா இருக்குமேங்கிற எண்ணங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நண்பர்களால் ஆதாயம் இருக்குதுங்க. பழைய சொந்த பந்தங்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. இருந்தாலும் நேத்து வந்தவங்கெல்லாம் வாரி சுருட்டிட்டு போறாங்க, ஆனா நாம இன்னமும் அப்படியே இருக்கமேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வேலை சுமை கொஞ்சம் இருக்குங்க. அதிகாரிகளை பகச்சிக்காதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சின்ன சின்ன விவாதங்கள், முன்கோபம் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாமே விலகுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அனாவசியமா நீங்க கோவப்பட மாட்டீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிற நேரங்கள்லையும் முடிந்த வரைக்கும் கோபத்தை தவிர்த்து விட்டு சமாதானமாக இருந்து சாதிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக கிடைக்கும், நடக்கும். எங்க போனாலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. அதே மாதிரி பிரபலங்களும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. செவ்வாய் வலுத்து உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சொத்து பூமி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் ஏதாவது இருந்தா இன்னைக்கு பேசி முடிவெடுக்கலாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. அதே போல உங்க ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால சிலர் புது தொழில், சொந்த தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அது சம்பந்தப்பட்ட சின்ன சின்னதாக அது சம்பந்தப்பட்ட டிஸ்கஷனும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குங்க. அதே போல உத்தியோக வகையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. அதிகாரிகள் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல், டென்ஷன், உடல்நலக்குறைவு இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, அழுகிற பிள்ளைதான் பால் குடிக்கும்னு ஒரு அற்புதமான பழமொழிங்க. நாம எதுவா இருந்தாலும் நாம கேட்டாதான் நமக்கு கிடைக்கும். பசிக்குதுன்னு சொன்னா நமக்கு உணவு கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய சொத்துக்கள் அதெல்லாம் நமக்குன்னு உள்ளது. நம்முடைய உரிமைகளையும் நாம வந்து தக்க வைத்துக்கணும். வாயை மூடிட்டு அமைதியா இருந்தோம்னா எதுவும் செய்ய முடியாது. அதனால தாங்க நீங்க எப்பொழுதுமே வந்து எந்த இடத்துல வலிமையாக பேசணுமோ அந்த இடத்துல பேசி தன்னுடைய உரிமைகளை கட்டி காப்பாற்றுவதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. எங்க போனாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனிப்பட்ட வகையில சிலரை வீட்டுக்கு போய் பார்க்கறது, சந்திக்கிறது, அடுத்தது சில விஷயங்களை பேசுறது, அதெல்லாம் கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. புது முதலீடுகள் செய்து கொஞ்சம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. செவ்வாய் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வீடு மனை சொத்து ஏதாவது வாங்குறது விற்கிறது இதெல்லாம் கூட உங்களுக்கு இன்னைக்கு லாபகரமாகவே முடியுங்க. புதன் ஐந்தாவது வீட்டுல இருக்கிறதுனால நண்பர்களால சின்ன சின்ன தொந்தரவுகள், அன்பு தொந்தரவுகள் தான், பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. யாரையுமே நீங்க வந்து உதாசீனப்படுத்த மாட்டீங்க. அதாவது உங்க வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய சாதாரண பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய பதவியில உங்க நிறுவனத்துல இருக்கக்கூடிய மேனேஜராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சமமாக மரியாதை கொடுத்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று அவரவர்களுக்கு உரிய உரிமைகளை கொடுப்பதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா நீங்க கோபப்பட்டீங்க, எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆத்திரப்பட்டீங்க, ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு நீங்க சங்கடப்பட்டீங்க. ஆனால் இன்றைய தினத்துல உங்களுக்கு அருமையாக இருக்குது. உங்களுடைய அலைச்சல்கள் எல்லாமே விலகும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நல்ல விதத்துல நிறைவேறும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ சரியாகும். வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கையில கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலேயும் தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து விலகுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழிங்க. அதனால தாங்க நீங்க எப்பொழுதுமே உண்மையை பேசுவீங்க. பொய்யை சொல்லிக்கிட்டு அதை வேற நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், மாத்தி மாத்தி சொல்லிடக்கூடாது. எவ்வளவோ சிக்கல் இருக்குது, அது அவசியமே இல்லை. நேர்மையா இருப்போம், உண்மையா இருப்போம், உழைச்சி முன்னேறுவோம்னு எங்கும் எப்பொழுதும் முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்திருக்கிறாரு. உத்திரம் நட்சத்திரத்துல இன்னைக்கு அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அதனால உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்திருக்காரு, தைரியஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால நீங்க எங்க போனாலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனா அதே நேரத்துல யோசிச்சு எல்லாத்தையும் செய்ய பாருங்க. ஏன்னா சந்திரன் ராசிக்குள்ளார இருக்கிறதுனால அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்க பாருங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சூதும் வாதும் வேதனை செய்யும்னு ஒரு பழமொழிங்க. நமக்கு எதுக்குங்க சூது அதெல்லாம், அதெல்லாம் தேவையே இல்லைங்க அப்படின்னு நீங்க எப்பொழுதுமே வந்து உள்ளதை சொல்வீங்க, நல்லதை செய்வீங்க. நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லுவாங்களே, பச்சை பிள்ளை மாதிரி அப்படியே அழகா சிரிக்கிறீங்களேங்க, உங்க முகத்திலே தெரியுதுங்க நீங்க கள்ளங்கபடம் இல்லாதவங்கன்னு நிறைய பேர் உங்களை சொல்லுவாங்க. எங்கும் எப்போதும் மனசுக்குள்ளார எதையும் மறைச்சி வைக்காம வெளிப்படையாக பேசுவதோடு மட்டுமில்லாமல் வேண்டப்பட்டவங்க வேண்டப்படாதவங்கன்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கும் வள்ளல்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க.
பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும், செலவுகள் இருக்கும். ரொம்ப நாளா போகணும்னு நினைச்ச இடத்துக்கு போய் வருவீங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்ச நண்பரை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அட்லீஸ்ட் ஃபோன்லயாவது பேசி இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. சின்ன சின்ன சம்பவங்கள், அந்த காலத்து சம்பவங்கள், படிச்ச காலத்துல நடந்த சில சுவையான இனிமையான சில நிகழ்வுகள், அதெல்லாம் அடிமனசுக்குள்ளார ஓட விட்டு அழகு பார்த்து கொண்டிருப்பீங்க. குடும்பத்துல இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள்லாம் இருக்கும். அது ஒரு வகையில சந்தோஷம் தானே. ஊடல் கூடல் எல்லாமே. வியாபாரத்துல கூட இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்துலதான் கொஞ்சம் வேலை சுமை இன்னைக்கு இருந்துட்டு இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கு, கொஞ்சம் டல்லா இருப்பீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நில்லாது ஏதும் நிலையே கல்வி அப்படின்னு ஒரு பழைய பழமொழிங்க. நம்ம வாழ்க்கையில் நாம எது சம்பாதிச்சாலும் அது நின்னுடுமா? அப்படியே நின்னாலும் நாம் அதை எடுத்துட்டு போக முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்ப நிலைக்கும் கல்வி என்னைக்குமே நம்ம நெஞ்சத்துக்குள்ளார நிலைச்சு நிக்கிறது நாம படிச்ச படிப்பு தாங்க. அதனால தாங்க பணம் காசு சொத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் தராம அழியா செல்வமாகிய கல்விக்கு படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் தந்து வாழ்க்கையில் தினந்தோறும் புத்தகங்களோடு மனிதர்களையும் படித்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. நல்லதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நடக்குங்க. எதிர்பார்த்த தொகை கூட கையில கிடைக்குங்க. அடிக்கடி பழுதாயின்னு இருக்கிற வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதுசு வாங்கிடலாங்கிற முடிவுக்கும் வருவீங்க. மொபைல் போனும் புதுசு வாங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபார வகையில இன்னைக்கு சில முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். புதுசா வேற ஏதாவது ஒரு ஏஜென்சி எடுக்கிறதோ அல்லது லீஸுக்கு கடை பேசுறதோ அதெல்லாம் இன்னைக்கு பலிதமாகுங்க. உத்தியோகத்துல சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அடடா, இவ்வளவு நாளா நாம இதை படிக்காம விட்டுட்டோமே, பார்க்காம விட்டுட்டோமேன்னு சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்களை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, நிலையில்லான் வார்த்தை நீர்மேல் எழுத்து அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. சிலர்லாம் அப்படியே வார்த்தையால வண்டி வண்டியா அள்ளி விடுவாங்க. ஆனா அதே நேரத்துல எதையும் செய்து முடிக்க மாட்டாங்க, நமக்கு செய்து கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால தாங்க வாய்க்கு வந்ததை பேசுறதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் தவிர்த்து விட்டு செயலில் செய்து காட்டக்கூடியவர்களை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பாக்யாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரிய பொறுப்புகள் பதவிகளும் இன்னைக்கு உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. குலதெய்வ கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க முடிப்பீங்க. ஊர் பொது காரியங்களையும் முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்துல இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். அதிகாரிகளே உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, நிறைந்த ஆற்றிலே பெருங்காயம் கரைத்தது போல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது பெருங்காயத்தை கரைச்சி விட்டோம்னா பெருங்காய வாசனையோ வாடையோ வருமா? வரவே வராது. இதெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு எதுல நாம இறங்கணும், எந்த தொழிலை நாம தொடங்கணும், நம்முடைய பலம் எது, நம்முடைய சுற்றுப்புற சூழல் எது, நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் சூதானமாக புரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல அடுத்த கட்ட வேலையை தொடங்குபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த குழப்பங்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, செல்வாக்கு உண்டு, பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. வியாபாரத்துல அப்படி அப்படியே நின்று போன சில சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்க தலையிலேயே எல்லா வேலையும் கட்டுறாங்களேன்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்படுவீங்க. இன்றைய தினத்துல வேலை சுமை கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்ப ராசிக்காரர்களே, நிலத்திற்கு தகுந்த கனியும் குலத்திற்கு தகுந்த குணமும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, இந்த மண்ணுல இதுதாங்க விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த வீட்டுல அந்த மாதிரி தாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு யார் யார் எப்படிப்பட்டவர்கள்னு புரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப கோவப்பட்டீங்க, உடம்பும் கொஞ்சம் சோர்வு களைப்பா இருந்தது. இன்றைய தினம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உற்சாகமா இருப்பீங்க. நினைச்ச நே- வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்து முடிச்சு காட்டுவீங்க. நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க. அதே மாதிரி வியாபார விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. யாருக்காகவும் ஜாமீன் கேரண்டர் கையெழுத்ததும் போட்டுறாதீங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, நிழலின் அருமை வெயிலில் தாங்க தெரியும். அதே மாதிரி நல்லவங்களுடைய அருமை வந்து நாம கெட்டவங்கள்ட்ட சிக்கிக்கும் போது தாங்க தெரியும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் நேர்மையான பாதையை தேர்ந்தெடுத்து பயணிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதம் இன்னைக்கு இருக்குது. உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் பேசுறாதீங்க. ஏழரை சனியில ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால வார்த்தைகளை வடிகட்டி பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க. இன்றைய தினம் விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. எதிர்ப்புகள் மறைமுகமாக இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு கொஞ்சம் முன்னுக்கு வருவீங்க. ஆனாலும் பழைய நண்பர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபகரமா இருக்கும். ஆனால் பங்குதாரர்கள் வேலையாட்களால சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். உத்தியோகத்துல சின்ன சின்ன வேலை சுமைகள் இருந்தா கூட சாமர்த்தியமா இன்னைக்கு நீங்க சமாளிச்சிருவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானமா இருக்கணும். முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடங்கலாகி நின்று போன பல வேலைகள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.